Hi, good morning recipe channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து ஆலு பராத்தா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நார்த்து சைடில் ரொம்ப ஃபேமஸான ஆலு பராத்தா தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 4 உருளைக்கிழங்கு எடுத்து நான் குக்கரில் வந்து 5 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். அது வெந்துட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம வந்து மாவு ரெடி பண்ணிடலாம் சப்பாத்திக்கு. பாருங்கள், தேவையான அளவு நான் கோதுமை மாவு எடுத்துகிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து ஓமம் எடுத்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றி நம்ம பிசையும் போது சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம எப்பொழுதும் போல் சப்பாத்திக்கு எப்படி பெரட்டுவோமோ அதே மாதிரி பிசைஞ்சிக்கலாம். தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். நல்லா கையில் முட்டியில் வச்சு இந்த மாதிரி பிசையும் போது சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இதுக்கு மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணி ஒரு 20 நிமிஷம் நம்ம வந்து இது ஊற வச்சிடலாம். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்குள்ளார நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், 4 உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. அதை வந்து தோல் உரிச்சிட்டு மேசரில் வச்சு நம்ம மேட்ச் பண்ண போகிறோம். கட்டிகள் இல்லாத நல்லா மேஷ் பண்ணணும் நம்ம. அப்போ தான் வந்து சப்பாத்தியில் வச்சு நம்ம பெரட்டும் போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த டிஷ் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது சைட் டிஷ் கூட எதுவும் தேவையில்லை. இப்போ வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஆயில் பேன் வச்சு ஆயில் ஊற்றிக்கிறேன். 1/2 ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு வெடித்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பொடிசாக அரியணும். நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். கொஞ்சமாக கறிவேப்பிலை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். வாசமாக இருக்கும். சிம்மை வந்து கூட்டியும் குறைச்சும் வச்சுக்கணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிக்கும். அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் வந்து கறி மசாலா தூள் போட்டுக்கலாம். இந்த மசாலா பொருட்களுடைய வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நம்ம தண்ணி எதுவும் சேர்த்த போகிறதில்ல, அதனால் நல்லா ஆயிலே நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இப்போ வந்து நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு இதோடு சேர்த்திக்கலாம்.
உருளைக்கிழங்கும் மசாலாவும் நல்லா சேர்கிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். கொஞ்சமாக வந்து இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கொத்தமல்லி தழை தாராளமாக போட்டுக்கலாம். கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். மசாலா பொருட்களும் இந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிஞ்சு வரணும். ஒரு 5 நிமிஷம் மாதிரி நம்ம நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. நமக்கு கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்தவே இல்லை. பாருங்கள், நல்லா அதுலேயே ஆயிலே நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மளுடைய சப்பாத்தி மாவு என்ன எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது. இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சிக்க வேண்டியதுதான். சப்பாத்திக்கு எப்படி பெரட்டுமோ அதே மாதிரி தான். ஒரு எலுமிச்சை அளவுக்கு நம்ம பெரட்டி வச்சுக்கிட்டால் போதும். சின்ன சின்ன உருண்டைகளாக சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கணும். பாருங்கள், இதை வந்து நம்ம சப்பாத்தி மாதிரி நம்ம பிரட்டிக்க வேண்டியதுதான். கொஞ்சோண்டு மாவு அடியில் தேய்ச்சி ஒட்டாத இருக்கிறதுக்காக நம்ம கட்டையை வச்சு உருட்டிக்க வேண்டியதுதான். மெலிசாக உருட்டக்கூடாது, ஓரளவுக்கு திக்னஸாக இருக்கணும். உப்பு வந்து மசாலா வந்து இதில் வச்சிட வேண்டியதுதான். வச்சு இந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு வந்து நம்ம கொஞ்சம் எடுத்துடலாம். இது மாதிரி வடைகள் மாதிரி தட்டி நம்ம உருட்டிக்க வேண்டியதான். சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி உருட்டிக்க வேண்டியதான். உருட்டும் போது ரொம்ப அழுத்தம் கொடுக்காத உருட்டணும். அப்போ தான் வந்து உள்ளே வச்சுருக்க அந்த மசாலா வந்து வெளியே வராத இருக்கும். மெதுவாக உருட்டணும், அழுத்தம் கொடுக்காம. பாருங்க, உருட்டியாச்சு. இதை வந்து நம்ம சுட்டுக்க வேண்டியதுதான். தோசைக்கல் வச்சு நம்ம வந்து சப்பாத்தி போட்ட வேண்டியதுதான். இதுக்கு வந்து நம்ம நெய் விட்டு செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுடைய ஆலு பராத்தா. குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். நெய் சேர்த்து செய்யும்போது உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. வெறுமனே சாப்பிட்றலாம். நீங்கள் கூட வேறு எந்த ஒரு டிஷ் வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று போட்டு காமிக்கிறேன். அதே மாதிரி தான் ஒரு பக்கமாக அப்ளை பண்ணிக்கலாம். நெய்யை திருப்பி திருப்பி விட்டு நம்ம நெய் அப்ளை பண்ணிக்கணும்.
இந்த ஆலு பராத்தா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வெறுமனே சாப்பிட்லாம். இது சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. வேணும்னா நம்ம வந்து டொமேட்டோ கெச்சப் வச்சு கூட சாப்பிட்லாம். இதை வந்து ஒன்று பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ரொம்ப சாஃப்டான இந்த ஆலு பராத்தா நீங்களும் நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இது டொமேட்டோ கெச்சப்போட நான் இன்றைக்கி பரிமாறிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.